ஓகே.
ம்
இப்ப பொதுவா பாத்தீங்க அப்படின்னா வயசு பொண்ணு இறந்துச்சுன்னா மோகினின்னு சொல்லுவாங்க, குழந்தை இறந்துச்சுன்னா பூவாடக்காரின்னு சொல்லுவாங்க. இந்த காட்டேரி என்ன சொல்லுவாங்க?
காட்டேரி வந்து இப்போ ஒரு பொண்ணு வந்து ஒரு கொளுத்திக்கிட்டோ இல்லை ஒரு அகால மரணம், கொஞ்சம் ஆசைகள் இருந்து இறந்து இறந்து அது பிடிச்சா கூட அதை வந்து முழு அளவுக்கு நம்ம காட்டேரி எடுத்துக்க முடியலனாலும் நீங்கள் கேட்ட மாதிரி இந்த தற்கொலை இருக்குது பாருங்க, தற்கொலை இது பிடிச்சதுன்னா பேயா பிடிச்சி ஆடும், அது கேட்குறதெல்லாம் கொடுக்கும்.
ஆமா. ஆ.
நிறமாத கர்ப்பவதி இறந்து போய் போய் பிடிக்கும், அதுவும் காட்டேரி தான். கர்ப்பவதியாக இறந்து செத்து போகிறாங்க பாருங்க, அவங்க பிடிச்சாலும் காட்டேரி தான்.
ஆமாங்க. ஆ. ஓகே. ஆ.
தற்கொலை பண்ணின்னு செத்துட்டாங்களும் கா காட்டேரி தான்.
ம்.
தவறி கிணத்துல விழுந்து செத்தாலும் காட்டேரி தான். தானாக தற்கொலை பண்ணாலும் காட்டேரி தான்.
ம்.
பிடிச்சா கன்னி பெண் நல்ல உண்மையான பெண்ணாக இருந்து ஒருவனை காதலிச்சியோ மனசில் நிறைவேறாத ஆசை இருந்து அவன் ஏக்கத்துலேயோ இல்லை அவன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற மாதிரி மயக்கத்துலேயோ ஏக்கத்துலேயோ தற்கொலை பொண்ணு இருந்து உத்தமமான ஒரு கன்னி பெண்ணாக தான் அது மோகினி.
ம்.